அருகே இருந்தவர்களை புதைக்க சுடுகாடு இன்றி தவிக்கும் கிராம மக்கள் சுடுகாடு இடத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சுடுகாட்டை மீட்டுத்தர மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு கிருஷ்ணகிரி அடுத்த வெங்கடாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஜாகிர் மோட்டோர் கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் ஜாகிர் மோட்டோருக்கு சொந்தமான சுடுகாடு இடத்தை சிலர் ஆக்கிரமித்ததாகவும் தார் சாலை அமைத்துள்ளதாகவும் திருமண மண்டபம் கட்டி சுடுகாடு இடத்தை முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதால் தங்கள் கிராமத்தில் யாரேனும் இருந்தால் அவர்களை புதைக்கக்கூட இடமில்லாத சூழல் நிலவி வருவதாகவும் இதற்காக சுடுகாடு நிலத்தை மீட்டுத்தரக் கோரி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பலமுறை மனு அளித்தோம் எந்தவித நடவடிக்கையும் என கூறிய கிராம மக்கள் தற்போது மீண்டும் சுடுகாடு பகுதியை மீட்டுத்தர வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளதாகவும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கிராம மக்கள் ஒன்று திரண்டு சுடுகாடு மீட்பு போராட்டத்தை நடத்த போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர் சுடுகாடு வந்து இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஏழு வருஷம் தெரியும் மூத்தவர்களுக்கு தெரியும் அந்த விஷயம் புறா இதை இருந்தபோது அவங்கவுங்க நிலத்துல போட்டு வந்துட்டாங்க போட்டு வந்தும் போது இப்ப வந்து எல்லாம் சொத்தெல்லாம் வித்தாச்சு வித்தாசு பின்னாடி இப்ப பாத்தா சுடுகாடு இல்லாமல் ஏரியில் தான் போறோம் ஏரியில் போடும்போது அது தண்ணி என்பேஷன் வருதுன்னு வந்து பின்ன ஒரு முறை இது இப்போ இது பண்ணிணாங்க அதுக்கு பின்னாடி இப்போ நாங்கள் நம்ம இடம் இருக்குதுன்னு தெரிஞ்சு பின்னாடி நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்து இருபதுலேயும் ஒரு மனு கொடுத்தோம் அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்து இருபத்தி மனு மனுவும் கொடுத்துருக்கோம் கொடுத்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை எடுக்காதனால இப்போ திருப்பணும் நாங்கள் பேப்பர் காரை கொடுத்து திருப்பணும் பேஜ் கொடுத்தோம் யார் யார் என்ன செஞ்சிருக்கோம் இது மனு கலெக்ட் கிட்ட இவர்கிட்ட எல்லாம் அஸ்லாம் கிட்டே கொடுத்துருக்கோம் ஸ்டெப் எடுக்கலை மனுவும் கொடுத்துருக்கு அதுக்கும் ஸ்டெப் எடுக்காததுனால இப்போ வந்து நாங்கள் ஊர் அனைத்தும் சேர்ந்து திருப்பணம் மனு கொடுக்கலான்னு வந்து வந்திருக்கோம் வந்துருக்கோம் என்ன பிரச்சனை சுடகாடு சுடகாடு வந்து எங்களுக்கு சுடுகாடு எங்கேயும் இல்லை அவங்க நிலத்தை போட்டுருந்தோம் இப்போ வந்து எங்க சுடுகாடு வேணுன்றதுனால எங்களுக்கு சுடுகாடு ஒரு சுடுகாடு அங்கே இருக்கு அது வேற ஆளும் ஆக்கிரமி பண்றாங்க அது வந்து பத்து வீடு வீடு கட்டிட்டு ரோடு தாலோடு போட்டுக்கிறாங்க மயானத்துல அது வந்து எங்களுக்கு மீட்டு கொடுக்குற மாதிரி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் வந்து அவங்க எடுத்துக்காததுனால திருமணம் மனு கொடுத்து பேட்டி கொடுக்க வந்திருக்கோம் ஊர் மக்கள் அனைத்தும் ஜனம பூரா வந்திருக்கும்